நீங்கள் மீன் பண்ண வச்சு மீன் வந்து வளர்த்து வியாபாரம் பண்ணிட்டு இருக்கீங்க. உங்களோட பிஸ்னஸை இன்னும் டெவலப் பண்ணணும் அப்படின்னு நினச்சிட்டு இருப்பீங்க. ஆனால் அதுக்கான அமௌண்ட் உங்கள்கிட்ட இல்லைன்னா நம்மளோட கூட்டுறவு பேங்க்லேருந்து மீன் வளர்க்குறதுக்காக லோன் தராங்க. அந்த லோனுக்கு நீங்கள் அப்ளை பண்ணீங்கன்னா உங்களுக்கு லோன் கிடைச்சிரும். உங்களோட பிஸ்னஸையும் நீங்கள் டெவலப் பண்ணிக்கலாம். அந்த லோனுக்கு எப்படி அப்ளை பண்ணணும், அந்த ஃபார்மை எப்படி ஃபில் பண்ணணும் அப்படின்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம பேஜோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் அந்த வெப்சைட்டோட லிங்க் கொடுத்துருப்போம். அந்த லிங்கை கிளிக் பண்ணிங்கன்னா ஸ்ட்ரெயிட்டாக அந்த வெப்சைட்குள்ளே போயிடும். அந்த வெப்சைட்டோட இன்னர் பேஜ் இதை மாதிரி தான் இருக்கும். இதில் சிட்டிசன் கார்னர் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்களே, அதுக்கு கீழே ஆன்லைன் லோன் அப்ளிகேஷன் அப்படிங்கிறத செலக்ட் பண்ணிக்கோங்க. கூட்டுறவுத்துறை இணையவழி கடன் விண்ணப்பம் அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்கோம். அதில் வந்து கீழே ஸ்க்ரோல் பண்ணிட்டு வந்தீங்கன்னா மீன்வளம் கேசிசி நடைமுறை மூலதன கடன் கோரும் கடன் விண்ணப்பம் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. அதை வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் பேஜில் அந்த லோனுக்கு அப்ளை பண்ணுறதுக்கான ஃபார்ம் தான் இது. இதில் ஃபஸ்ட்டு வந்து உங்களோட டிஸ்ட்ரிக் இருக்காங்க, உங்களோட டிஸ்ட்ரிக்டை செலக்ட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு உங்களோட வட்டத்தை என்ட்ரி பண்ணிவிட்டு உங்களோட சொசைட்டியையும் என்ட்ரி பண்ணிக்கோங்க. அப்புறம் பர்சனல் டீட்டெயில்ஸ், அதாவது உங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாமே கொடுக்குற மாதிரி இருக்கும். ஃபர்ஸ்ட் வந்து உங்களோட ஆதார் கார்டு எண் கேட்டிருக்காங்க, அதை வந்து ஃபில் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு உங்களோட பேர் கேட்டிருக்காங்க, உங்களோட பேரை என்ட்ரி பண்ணிவிட்டு உங்கள் அப்பா அம்மா அல்லது பாதுகாவலர் பேரையும் என்ட்ரி பண்ணிக்கோங்க. உங்களோட டேட் ஆஃப் பர்த் கேட்டிருக்காங்க, உங்களோட டேட் ஆஃப் பர்த் என்ட்ரி பண்ணிவிட்டு உங்களுக்கு இப்போ என்ன ஏஜ் ஆகுதோ அதையும் என்ட்ரி பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு உங்களோட ஜென்டர் கேட்டிருக்காங்க, ஜென்டரை என்ட்ரி பண்ணிவிட்டு நீங்கள் வந்து இப்போ என்ன படிச்சிருக்கீங்க அப்படிங்கிறதையும் என்ட்ரி பண்ணிக்கோங்க. நீங்கள் வந்து மேரீடா அன்மேரிடான்னு கேட்டிருக்காங்க, அதை ஃபில் பண்ணிவிட்டு நீங்கள் மேரீட் அப்படின்னா உங்களோட கணவன் அல்லது மனைவி பேரையும் என்ட்ரி பண்ணிக்கோங்க. அப்புறம் நீங்கள் வந்து ஆதரவற்ற விதவையா அப்படின்னு கேட்டிருக்காங்க, ஆம்னா ஆம் கொடுத்துக்கோங்க, அப்படி இல்லைன்னா இல்லைன்னு கொடுத்துக்கோங்க. நீங்கள் வந்து மாற்றுத்திறனாளியா அப்படின்னு கேட்டிருக்காங்க, நீங்கள் மாற்றுத்திறனாளியா இருக்கீங்க அப்படின்னா ஆம் கொடுத்துக்கோங்க, அப்படி இல்லைன்னா இல்லைன்னு கொடுத்துக்கோங்க. அப்புறம் உங்களோட மொபைல் நம்பர் கேட்டிருக்காங்க, உங்களோட மொபைல் நம்பரை என்ட்ரி பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து நீங்கள் வந்து என்ன ஒர்க் பண்ணுறீங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க, நீங்கள் என்ன வேலை பார்க்குறீங்களோ அதை கொடுத்துட்டு உங்களோட மாத வருமானத்தை என்ட்ரி பண்ணிக்கோங்க. உங்களோட பேன் கார்டு நம்பர் கேட்டிருக்காங்க, அதை ஃபில் பண்ணிவிட்டு உங்களோட குடும்ப அட்டை வகையை செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்புறம் குடும்ப அட்டை எண் கேட்டிருக்காங்க, அதை டைப் பண்ணிட்டு மற்ற ஆதாரம் அப்படின்னு கேட்டிருக்காங்க, ஏதாவது ஒரு ப்ரூஃப் கொடுத்துக்கோங்க. அதோட நம்பரை கொடுத்துட்டு உங்களோட கம்யூனிட்டி கேட்டிருக்காங்க, அதையும் செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்புறம் நீங்கள் என்ன ரிலீஜியன் அப்படின்னு கேட்டிருக்காங்க, உங்களோட ரிலீஜியனை கொடுத்துட்டு நெக்ஸ்ட் வந்து நிரந்தர முகவரி, உங்களோட கதவு எண் கேட்டிருக்காங்க, உங்களோட கதவு எண்ணை என்ட்ரி பண்ணிக்கோங்க. அப்புறம் தெரு பெயர் கேட்டிருக்காங்க, உங்கள் தெருவோட பேரை என்ட்ரி பண்ணிட்டு உங்களோட கிராமத்தோட நேமையும் டைப் பண்ணிக்கோங்க. அப்புறம் உங்களோட மாவட்டம் கேட்டிருக்காங்க, அதை செலக்ட் பண்ணீங்க அப்படின்னா எல்லா மாவட்டமும் வரிசையாக வந்துடும். அதில் நீங்கள் என்ன மாவட்டமோ அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்புறம் உங்களோட மாநிலம் கொடுத்துட்டு பின்கோட் நம்பரையும் என்ட்ரி பண்ணிக்கோங்க. சேம் அஸ் பெர்மனன்ட் அட்ரஸ் கேட்டிருக்காங்க. நீங்கள் இருக்கிற அட்ரஸ் வந்து பெர்மனன்ட் அட்ரஸாக இருந்துச்சுன்னா இந்த இதை டிக் பண்ணீங்கன்னா நீங்கள் மேலே கொடுத்துருக்க டீட்டெயில்ஸ் எல்லாமே அப்படியே கீழேயும் ஃபில் ஆயிரும். அதுக்கப்புறம் லோன் டீட்டெயில்ஸ், அதாவது டைப் ஆஃப் சியூரிட்டி கேட்டிருக்காங்க. நில அடமானம், நகை அடமானம் அப்படிங்கிற டீட்டெயிலாம் கேட்டிருக்காங்க. அதை வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து மீன் வளம் விவரங்கள் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்களே, நீங்கள் வந்து என்னென்ன மீன்லாம் வளர்க்குறீங்க, அது எத்தனை குவான்டிட்டி இருக்குது, அதுக்கு வந்து எவ்வளோ அமௌண்ட்டுங்கிற ஃபுல் டீட்டெயிலும் கொடுக்கணும். நெக்ஸ்ட் வந்து அடமான கடனாக இருந்தால் தமிழ்நாடு கூட்டுறவு சங்கம் பிரிவு நாற்பத்தி ஒன்று மற்றும் அதன் கீழ் ஏற்படுத்தப்பட்ட விதி எண் அறுபத்தி ஐந்தில் தெரிவிக்கப்பட்டுள்ள படிவம் இருபத்தி ஆறை இத்துடன் இணைத்துள்ளேன் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதுக்கு வந்து டிக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு கடனுக்கு தேவைப்படும் உறுப்பினர்கள் பங்கு தொகையையும் பயிர் காப்பீடு இருந்தால் அதற்கான பிரீமியத்தையும் செலுத்த சம்மதிக்கிறேன் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அது ஓகே அப்படின்னா அதை டிக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து நீங்கள் வந்து வேற எதுவும் லோன் வாங்கலை அப்படின்னா இதை வந்து டிக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு ஃபோட்டோ டீட்டெயில்ஸ் கேட்டிருக்காங்க. அதாவது விண்ணப்பதாரரின் புகைப்படம், அப்ளை பண்ணுறவங்களோட ஃபோட்டோ கேட்டிருக்காங்க. பத்து எம்பிக்கு குறைவாக தான் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அந்த சைஸில் ஃபோட்டோ வந்து அப்லோட் பண்ணிக்கோங்க. அப்புறம் உங்களோட சைனை ஒரு ஃபோட்டோ எடுத்து அதையும் அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும், அதையும் அப்லோட் பண்ணிக்கோங்க. அப்புறம் ஒரு பேரா மாதிரி கொடுத்துருக்காங்க. அது எல்லாமே ஒன் பை ஒன்னாக ரீட் பண்ணி பார்த்துக்கோங்க. ரீட் பண்ணிவிட்டு அந்த ஆப்ஷனை டிக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு அப்ளிகேஷன் சப்மிட் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. அதை கொடுத்தாலே போதும், உங்களுக்கு அந்த அப்ளிகேஷன் சப்மிட் ஆயிரும். நீங்கள் அந்த லோனுக்கு எலிஜிபிளாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு அந்த லோன் அமௌண்ட்டும் வந்துடும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். வேறு ஏதாவது அப்ளிகேஷன் வேணும்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.